வார்த்தை கேட்டுக்கணும் ஐயா. ஏற்கனவே வந்துட்டு போனேடா, என்னாச்சு?
வந்துட்டு போயிருந்தேன் சாமி, ஒரு மாதிரியான பிரச்சனை தான் இருந்துச்சு.
அது கவருக்குள்ளே வச்சுங்க.
நல்ல வார்த்தை கேட்கணும் ஐயா. அதாவது ஓ வீட்டில் ஏற்படுறது நீங்க நினைக்கிறது மாதிரி யாரும் ஒன்றும் செஞ்சு வைக்கல. முதல்ல அதை தெரிஞ்சுக்க, யாரும் ஒன்றும் செஞ்சு வைக்கல.
இந்த எது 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 எது?
ஆனா இந்த கண் பார்வைன்னு சொல்லுவாங்கல்லடா, அதுதான் உங்க குடும்பத்துக்கு அடிக்கடி இருக்கு.
ஆமாம். ம்.
அப்ப நீங்க என்ன செய்யணும்? அதை நீக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நல்ல வார்த்தை கேட்டணும். வாரத்துல ஒரு நாள் தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் சொல்ற புரியல, அந்த தேங்காயை வீட்டு முன்னால் நின்று சுத்திடணும்.
சரி.
எல்லாரோட தலையை முடிஞ்சா சுத்த முடிஞ்சா சுத்திக்க.
சரி.
சொல்ற புரியல. அதாவது அதை செய்ய முடிஞ்சா செஞ்சு, அது செய்ய முடியாத பட்சத்துக்கு வீட்டு வாசல் முன்னால் நின்று.
இல்லை, இந்த இதில் வச்சுருங்க.
ஆனா தலையை சுத்தினாலும் சரி சுத்தலைனாலும் சரி வீட்டு வாசல் முன்னால கண்டிப்பா சுத்தணும்.
சரி.
சுத்திட்டு அதை போய் மிச்சத்துல போய் உடச்சிடணும். அப்படி இல்லையா வீட்டு வாசல் முன்னால் உடச்சிடணும். மறந்துடக்கூடாது.
சரி.
இதை வாரத்துல ஒரு நாள் செய்யணும், மறந்துடக்கூடாது.
சரி. என்ன நாள்ல?
வாரத்துல ஏதாவது ஒரு நாள், வாரத்துல ஆனா ஒரு நாளா இருக்கணும்.
ஒரு நாள். ஒரு நாள்.
சொல்ற புரியல. அதே போல நல்ல வார்த்தை கேட்டுரும். வருமானம் சுத்தமா இல்லை, எல்லாமே அப்படியே இந்த இப்படி போட்டு அடைச்ச மாதிரி ஆகிப்போச்சா.
சுத்தமாக இல்லை சாமி. மொத்தமாக போச்சு.
அதாவது நல்ல வார்த்தை, எதையுமே எழுப்ப முடியல. நம்ம ஒரு இதை தொட்டு செய்யணும்னு நினைச்சா கூட செய்ய முடியல.
சும்மா அப்படியே
எல்லாம் அதுவும் பொசஞ்சு போச்சு. அதாவது பொசஞ்சு போச்சு, இந்த இப்படி நசுங்கி போச்சு.
என்ன காரணம்னு தெரியல.
சொல்ற வார்த்தை புரியுதாடா? அதுக்கு காரணம் நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். உங்க தெய்வம் கூட வரல.
ம்.
முக்கியமா நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். உங்க தெய்வம் கூட வரலடா. அதே போல நல்ல வார்த்தை கேட்டு உங்களுக்கு உங்க முன் ஜென்மத்தோடைய தொடர்பு இல்லை, துண்டிக்கப்பட்டிருக்கு.
அது என்ன காரணம்?
அதையும் நம்ம சரியாக்குவோம்.
சரிங்க.
முன் ஜென்மத்தோட தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கு.
ம்.
சொல்ற புரியல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, உங்க சொந்தத்திலே உங்க வகையறாக்கள்லயே பாதிப்பை ஏற்படுத்தி வச்சதுனால அவங்கெல்லாம் தெய்வத்தை வசியம் பண்ணி வச்சுக்கிட்டாங்க.
ம்.
வசியம் பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப நான் இதுக்கு முன்னாலெல்லாம் வந்தேன் இல்லப்பா, ஏன்ப்பா நீங்க இதெல்லாம் சொல்லல?
ம்.
எப்ப இதுக்கு முன்னாலெல்லாம் வந்தேன்.
ஆமாம், இது மாதிரி வந்தால் எனக்கு எல்லாம் சாமி வந்துச்சு அப்படின்னாங்க. ஆனால் இப்போ வரல அப்படின்னாங்க.
சொல்ற புரியுதா? அவ துண்டிச்சிருக்காங்க, கட்டி மறைச்சு துண்டிச்சிருக்காங்க.
இப்போ இப்போ மறைச்சி வச்சுட்டாங்க.
ஆமா, இப்ப நம்ம அதை தான் சரி பண்ணுவோம்.
சரிங்க
அதை நம்ம சரி பண்ணிடுவோம். சொல்ற வார்த்தை புரியல? அதுக்கப்புறம் தான் உனக்கு நல்ல காரியங்கள் நடத்துறோம்.
ம்.
உன் தொழிலையும் மாற்றம் ஏற்பட்டுரும்.
சரிங்க.
சரியா? எது இனிமேல் செய்யணும்னு நினைச்சா கூட அதை நம்ம ஒரு படி உயர வச்சிருவோம். இப்போ உயர்றோம் இல்லை, எதுவும் இல்லை.
சார், வந்துட்டு போனதுக்கப்புறம் சுத்தமாகவே காணல சார். எல்லா வண்டியுமே நின்று தான் இருக்குது.
அதைத்தான் நான் தான் சொல்லிட்டேன்.
சுத்தமாக
சப்பன் போய் அதான் சொல்லிட்டேன். சப்பன் போய் அப்படி சப்பி போய் நிற்குதுன்னு சொல்லிட்டேன்.
எதுவுமே
சரியாக்கிடுவோம். சரியாடா மோனே? சரியாக்கிடுவோம்டா. இந்தபடி இதுதான் பாதிப்பு. நான் ஒன்றும் கனியெல்லாம் எடுக்க மாட்டேன். எடுத்து கொடுக்குறத தான் வாங்குவேன்.
ம்.
வாங்குறதெல்லாம் நான் பார்த்து சொல்கிறேன். இதை நீ சரி பண்ணிக்கிறணும். சரி பண்ணணும்னா ஏன்ட்ட வரணும், இல்லைன்னா நான் சொல்கிறத நீ செய்யணும், அவ்வளோதான். சரியா? ஓ வீட்டில் பூஜை அறையா அல்லது வீட்டு வாசலில் நடுமையத்தில் வீடு ஹால் இருக்கும் இல்லையா, ஒரு அறை, ஏதோ ஒரு அறை திறந்த உடனே ஒரு அறை இருக்கும் இல்லையா, அந்த அறையில் ஒரு மஞ்சள் குங்குமம் எடுத்துக்க, பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, பச்சரிசி மாவு அது கொஞ்சம் வாங்கிக்க.
அந்த மஞ்சள் குங்குமம் இப்படி போட்டுக்க.
எங்கே
வீட்டில் முதல் ரூமில் வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே
கொஞ்சம் ரொம்ப தூரத்துக்கு போடணும் கொஞ்சம்.
நான் சொல்கிறேன், ஒன்றும் இல்லை. வீட்டில் இப்போ விளக்கு போடுற அந்த விளக்கு போடுறதுக்கு அந்த பக்கத்தில் படம்லாம் வரைஞ்சிக்காங்க இல்லை, அந்த ஏதோ வரைஞ்சிக்காங்க, அந்த வரைஞ்சிக்காங்க இல்லை, அந்த மாதிரி வந்து மஞ்சள் குங்குமம் அப்படி தடை தூவிக்க, இப்படி அதை சுற்றி வட்டம் போட்டுக்க.
ம். ஆமாம். ஆமாம். சரி. சரி.
அது எதால் மறந்துடக்கூடாது.
அரிசி மாவு.
அந்த மஞ்சள் குங்குமம் போட்டிருக்கையில் அது மேலே சக்கரம், அதாவது 5 முகம் வர மாதிரி அல்லது 6 முகம் வர மாதிரி அந்த வட்டத்துக்குள்ள முகப்பு வரணும்.
ம். ம். சரி. ம்.
6 முகப்போ அல்லது 5 முகப்போ வர்ற மாதிரி உள்ள கட்டம் அமைச்சிக்க.
சரி.
சொல்கிற புரியுதா? இந்த கனி கொடுத்துருக்கேன்.
ம்.
இந்த கனியை நடுமையை வைக்கணும்.
சரிங்க.
எத்தனை கட்டம் போட்டிருக்கு, எத்தனை முகப்பு இருக்கோ, மூளை இருக்கோ, மூளை எத்தனை மூளை இருக்கோ அத்தனை மூளை கனி வாங்கிக்கிறணும்.
முகப்பெல்லாம் மூளைகள் ஸ்டார் மாதிரி போட்டுருக்கோம். ம். சரி.
எலுமிச்சம்பழம் கனி அத்தனை மூளையிலையும் நீ வச்சுக்க, மறந்துடக்கூடாது.
ம்.
அதே போல் 2 தேங்காய் வாங்கிக்க.
சரி.
2 தேங்காய், ஒன்றை வந்து நல்ல மஞ்சள் குங்குமம் தடவிக்க.
ம். ம்.
ஒன்றை மஞ்சள் குங்குமம் தடவிக்க.
சரி. சரி.
அதை வாசல் பார்த்து வெளியில் அந்த கூம்பு இருக்கும்ல, அந்த இது இருக்குல்ல, மூடி இருக்கு இல்லையா, அது வாசலை பார்த்து நோக்கி இருக்கணும்.
ஆமாம். அந்த அந்த முடி. ஆமாம். சரிங்க சார்.
அதை அதுக்கு முன்னால் வச்சிடணும். அந்த வட்டத்துக்கு முன்னால் முன்னாடி வச்சிடணும்.
முன்னாடி. ஆ.
எலுமிச்சம்பழம் எல்லாத்துலேயும் வச்சிடணும்னு சொல்லியிருக்கேன்.
ஆமாம்.
சொல்கிற புரியல? இதெல்லாம் செய்கிறதுக்கு தான்.
ம்.
அதாவது இந்த அதை எடுத்து விட்றேன் இதை எடுத்து விட்றேன்னு சொல்லி வீட்டுக்கு வந்து செஞ்சு கொடுக்குறேன்றாங்க, இல்லை இங்கே வா செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்கல்ல.
நம்ம ஏற்கனவே ஒருத்தங்க நம்ம லாரிக்கு எல்லாம் செஞ்சோம்.
ஆமாடா.
வீட்டுக்கு வண்டிகளுக்கு முன்னாடி எல்லாருக்கும் வந்துச்சு.
அப்போ மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம்
ஆ ஆமாம். டோட்டலாக எல்லா வண்டியுமே ரிலீஸ் ஆகி வந்துச்சு. அந்த லாரி மட்டும் ஓடுது.
அதே மாதிரி இப்போ இருக்குது. சொல்கிற புரியுதா? அதான் நான் சொல்லிட்டேன், பாதிப்பு இருக்குது.
சரிங்க.
அதுக்கு நீ ஏண்ட வர்றதா இருந்தாலும் சரி, இல்லை நீ அங்கேயே செஞ்சுக்கிட்டாலும் சரிதான்.
ம். சரிங்க சார்.
சொல்கிற புரியுதுல?
ம்.
தேங்காய் முன்ன வச்சுக்கணும், மறந்துடக்கூடாது.
சரி. ம்.
அது எல்லாத்துலேயும் சூட வைக்கணும். அந்த தேங்காயிலையும் ஒரு சூட வைக்கணும்.
எலுமிச்சம்பழம் தான் 6 மூலைக்கு வைக்கிறதுக்கு தான் சொன்னீங்க.
ஆமாடா மகனே, இது நடுமையாக இருக்கணும்டா.
ம்.
அந்த வட்டத்துக்குள்ளே நான் தெள்ள தெளிவாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ நேரம் எவ்வளோ பொறுமையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ மறுபடியும் அதே கேள்வி வைக்கிற.
எனக்கு
வட்டத்தை போட்டுக்கிற, அதை நடுமையத்தில் இதை வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
அந்த வட்டத்துக்கு முன்னால் தான் தேங்காயை வைக்க சொல்லியிருக்கேன்.
எலுமிச்சம்பழம்.
இன்னொரு தேங்காய் ஒன்று கையில் இருக்குது.
ஆமாம்.
மொத்தம் 2 தேங்காய் வாங்கி சொல்லியிருக்கேன். ஒன்றை மட்டும் தான் வைக்கிறேன்.
ம்.
சொல்ல புரியல?
மஞ்சள் தடவுன காயை அங்கே வச்சுக்கணும்.
ஆமாம், ஒன்றை பூஜை அறையில் கொண்டு போய் வச்சிடுறேன்.
ம்.
அது உங்கள் குலதெய்வமாக நினச்சிட்டு குலதெய்வத்தை வேண்டிட்டு 11 ரூபா காணிக்கை எடுத்து வச்சுட்டு வச்சிடுறேன்.
சரி.
சொல்கிற புரியல?
ம்.
இதுல எல்லாம் சூடத்தை ஏற்றுற. எந்த நேரம்னு சொல்கிறேன் அந்த நேரம் செய்யணும். சொல்கிறவா?
இந்த 6 மூலைக்குமே எலுமிச்சம்பழம் வச்சு தான் ஆகணும். இதை வந்து நடுவில் 7வது மூலை நடுவில் வச்சுக்கணும்.
ஆமாம் மகன். நடுவில் இருக்கும்.
சரி.
நடுவில் ஒரு கட்டம் இருக்கும். அந்த கட்டத்தில் வைக்கிற.
நடுவில் எம்டி கட்டாக இருக்கும்.
நடுவில் எம்டி கட்டம் ஒன்று இருக்கும்.
ஆமாம்.
அந்த கட்டத்தில் வைக்கிற.
சரிங்க.
அதுலேயும் சூட வைக்கிற. எல்லாத்துலேயும் சூட வைக்கிற. தேங்காயிலையும் சூட வைக்கிற.
சரி.
நான் சொல்கிற நேரத்தில் செய்கிறேன். எந்த நாள்னு சொல்கிறேன் அந்த நாள் செய்கிறேன்.
சரிங்க சார்.
சொல்கிற புரியுதா? சரி, நல்ல வார்த்தையை கேட்டுக்கணும். வர்ற வியாழக்கிழமை இரவு சரியா சொன்னால் மணி வந்து 10:33க்கு
சரிங்க சார். சரிங்க
மணி சொல்லியிருக்கேன்.
ம்.
அந்த நேரம் தான் நல்ல நேரம்.
ஆமாம். ம்.
அந்த நேரம் தான் கழிவு எடுக்கிற நேரம், அதாவது கழிச்சு விடுற நேரம்.
சரி.
சொல்கிற வார்த்தை புரியுதா? சரியா 10:33 எல்லாத்தையும் தயாராக வச்சுக்க.
சரி.
அந்த நேரத்தில் கரெக்டாக சூடாக ஏற்றிடணும், அவ்வளோதான்.
ம்.
அதுக்கு முன்னாடி சரி பண்ணிக்க, செஞ்சு வச்சுக்க.
ம்.
அந்த நேரம் கரெக்டாக சூடை ஏற்றிடு. சூடை ஏற்றிட்டு கரெக்டாக மிஞ்சி போனால் அந்த சூடை எவ்வளோ நேரம் எரியுதோ எரிஞ்சு முடிஞ்ச உடனே மொத்தமாக அப்படியே கூட்டி தள்ளி மொத்தமாக ஒரு மஞ்சள் துணியில் கட்டிடு.
சரி.
மறந்துடக்கூடாது, கட்டிடணும்.
ம்.
அதே போல் ஒரு தேங்காய் அங்கே வைக்க சொல்லியிருக்கேன் இல்லையா? எங்கே வைக்க சொல்லியிருக்கேன்? பூஜை அறையில்.
பூஜை ரூம்ல. ஆமாம்.
இந்த கட்டி வச்சதுக்கப்புறம் அந்த தேங்காயை எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ம்.
எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு நிலையில கட்டுறேன், மஞ்சள் துணியில்.
அந்த காணிக்கையோட வச்சுக்கணும்.
ஆமாம், காணிக்கோட, அது காணிக்கையும் எடுத்து வச்சு தான் செய்ய சொல்லியிருக்கேன்.
ஆமாம்.
அந்த காணிக்கையோடு கொண்டு வந்து வீட்டு நிலையில கட்டிடுறேன்.
சரி.
வீட்டு நிலையிலையோ உள்ளேயோ எங்கனையோ கட்டிடு, மறந்துடக்கூடாது.
ம்.
ஆனால் அங்கிட்டு போயிடக்கூடாது. வீட்டுக்கு வெளி பக்கமாக இருக்கணும், அது உள் பக்கமாக இருக்கணும், அந்த நிலையாக இருக்கணும், இப்படி தான் இருக்கணும்.
ம்.
அது கட்டிடு, மறந்துடக்கூடாது மனே.
சரிங்க.
இதெல்லாம் கொண்டு போய் அடுத்த நாள் தண்ணியில் போட்டுரு.
மறுநாள் சரிங்க சார்.
மறந்துடக்கூடாது, மறந்துடக்கூடாது.
சரிங்க சார்.
சரி, அதே போல் நல்லா வார்த்தை கேட்டுக்கணும். எந்த குறையும் இல்லாமல் வருமானத்தையும் நான் பெருக்கி கொடுக்குறேன்.
சரிங்க.
கைப்பிடிச்சு மேலே தூக்கிட்டு வர்றதுக்கு.
சரிங்க சார்.
அதே போல் உடல் ரீதியாகவும் பாதிப்பு இருக்குது. இதை உடலுக்கு பயன்படுத்திக்கங்க.
சரிங்க சார்.
மறந்துடக்கூடாது ராமனே.
இது இப்போ அலைன்ஸ் பார்த்துட்டு யோசிச்சுட்டு இருக்கேன் சார்.
இந்த அதை நான் உனத்தை முடிச்சு கொடுக்குறேன்னு வாக்கு ஏற்கனவே கொடுத்துட்டேனடா.
சொல்லியிருக்கேன் சார். இப்போ நேற்று கூட பேசிகிட்டு இருந்தோம்.
சரி, இதை செய், முடிச்சிருவோம்.
அது அதான் எது செட் ஆகும்னு.
அட நடக்க போகுதுடா, போடா. உனக்கு ஏற்கனவே வாக்கு கொடுத்து வச்சிருக்கேன், போயிட்டு வாமனே.
சரிங்க. எது?
இப்போ முடிய போகுதுடான்னு சொன்னேன்டா உனக்கு.
ஆமாம் சார், சொன்னீங்க 1.5 மாதம்.
நீ ஏற்கனவே வந்துட்டு போனப்ப இப்போ தானடா 2-3 மாதத்துக்கு முன்னால் வந்துட்டு போனேன்.
ம். ஆமாம், 1.5 மாதம் 2 மாதம் ஆகுது.
2 மாதம் தான் இருக்கும். உனக்கு நான் முடிய போகுதுடா, வரப்போகுது, நடக்க போகுதுன்னு சொல்லிட்டேன். நல்லா இருக்கேடா மோனே, போயிட்டு வாடா.
நல்லா சார்.